அது பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கு, இதில் வந்து பதிமூணு வந்திருக்குது. இது மாதிரியெல்லாம் நமக்கு பெயர் வச்சாங்க அப்படின்னோம்னா இதெல்லாம் நம்ம அதில் பாதாளத்துக்கு தள்ளி விட்டுருவோம். மிக சிறப்பாக வர மாதிரி பிரமிடு, சூப்பர் பிரமிடு, அப்போ எழுத்துக்கள் கரெக்டாக வர்றது, எந்த எழுத்துக்கள் யார் கூட சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்த பிறகு தான் நம்ம கம்பெனி நேம் வைக்கணும். Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu Chinnadurai. நியூமராலஜியின் சூப்பர் சிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் company name numerology அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு புதிய கிளைகள் நாம் தொடங்குகிறோம், அல்லது புதிய நாம் ஒரு விஷயங்கள் தொடங்குகிறோம். அப்போ ஒரு கம்பெனிக்கு வைக்கிறோம், ஒரு லாரிக்கு பெயரை வைக்கிறோம், அல்லது பெரிய ஒரு நிறுவனத்துக்கு பெயர் வைக்கிறோம். அப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்குற ஒரு சின்ன கடையாக இருந்தாலும், ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அப்போ நம்மளுக்கு வந்து அடுத்து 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 கிளைங்களை தொ தொடங்குற மாதிரியும், பிரச்சனைகள் வராத மாதிரியும், வேலையாட்கள் கரெக்டாக வர மாதிரியும் இருக்கிறதுக்காக தான் நம்ம நிறுவனம் தொடங்குகிறோம். அந்த நிறுவனம் நெடுநாள் வந்து நம்மளுக்கு போகணும், லாபத்தையும் கொடுக்கணும், அங்கே இருக்கிற ஆளுங்களுக்கும் நம்ம ப்ராஃபிட் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தில் தான் நம்ம இந்த கம்பெனியை தொடங்குகிறோம். அப்போ ஒரு சில விஷயங்கள், அப்போ டாட்டா அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து அவங்களோட யார் பிறந்திருக்காங்க, அவங்க யார் பேர் கம்பெனி வைக்கிறாங்க, பார்ட்னர்ஷிப்பை வைக்கிறாங்களா, தனிப்பட்ட முறை வைக்கிறாங்களா, அதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ அதுக்குண்டான நட்பு எண்கள் என்ன, அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த கம்பெனி வைக்கிறாங்க அப்படிங்கிறத அதை நம்ம கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நல்ல எண்கள்லையும் நல்ல எண்கள் கூட்டு எண்கள்லையும் மிக சிறப்பாக வர மாதிரி பிரமிடு, சூப்பர் பிரமிடு, அப்போ எழுத்துக்கள் கரெக்டாக வர்றது, எந்த எழுத்துக்கள் யார் கூட சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்த பிறகு தான் நம்ம கம்பெனி நேம் வைக்கணும். இது வந்து நம்ம வச்சு கொடுத்த அளவுக்கு மிக பெரிய சக்ஸஸ் சக்ஸஸாக நம்மளுக்கு வந்து விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான். இப்போ ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சு கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கு, இதில் வந்து பதிமூணு வந்திருக்குது. இது மாதிரியெல்லாம் நமக்கு பெயர் வச்சாங்க அப்படின்னோம்னா இதெல்லாம் நம்ம அதில் பாதாளத்துக்கு தள்ளி விட்டுருவோம். சரிங்களா? இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரான நம்ம எண்கள்லாம் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது. அப்போ இதுக்குண்டான பலன்கள் அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா அது மிக மோசமான எண்கள். சரிங்களா? இதுக்குண்டான பலன்கள்லாம் தனித்தனி வீடியோ போட்டிருக்குங்க. ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. இது நம்ம ஒவ்வொரு எண்களுக்கும் அவங்க கிளைண்ட்டுக்கும் சரி நம்ம அதனோட பலன்கள் வந்து கீழே நம்ம சொல்லிடுறோம். இந்தந்த விஷயங்கள் இப்படி இருக்குதுங்க, இது பண்ணக்கூடாது, இந்தந்த எண்கள் வந்து நல்லா இருக்குது, அப்போ இந்த எண்கள் வந்து நல்லா இருந்தது அப்படின்னோம்னா மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு வந்து இந்த இருபத்தஞ்சுங்கிறதுல மிக மோசமான எண்கள். சரிங்களா? அப்போ இந்த பதிமூணு அப்படி தான் எல்லாருமே நம்மளுக்கு வந்து சிரமப்படுத்திட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் நம்ம வந்து இதனோட விஷயங்கள் இப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த கம்பெனி நேம் நம்ம வந்து தொழில் தொடங்குறதுக்காக யாராவது நம்ம உத்தியோகம் இருக்கும்போது அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்மகிட்ட கூப்பிடுங்க. நம்ம வந்து பெயர்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில் உங்களுக்கு பிடிஎஃப்பை போட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துட்றோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.